திரு ஆர் கே சுரேஷ் அவர்களை வணங்குகிறேன். அடுத்தது நீங்க கேக்குறீங்க, பொய் உண்மையை விட வலிமையா இருக்குன்னு. ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. இந்த ரொம்ப பிராக்டிக்கலா டவுன் டு எர்த் உங்களுடைய சூழலிலிருந்து இதற்கான விடையை அளிக்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ உங்களை பத்தி ஒரு பொய்யை பரப்பும் பொழுது சமூகத்துல இருக்கவங்க உங்களை பற்றி எதிர்மறையான முடிவெடுத்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய நோக்கத்தை, உங்கள் வளர்ச்சியை தடுப்பார்கள் அப்படின்னு உங்கள் எதிரிகள் எதிர்பார்ப்பதனால் தான் பொய்யை பரப்புறாங்க. ஒண்ணு, நீங்க அதை பார்த்து பயப்படுவீங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பலம். இன்னொன்னு, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பிராக்டிக்கலா நிதர்சனமா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நோக்கத்தை ஃபர்தர் பண்ணி நீங்க செயல்படுவதற்கு எங்கெல்லாம் உங்களை பற்றி பரப்பப்பட்ட வதந்தியும் பொய்யும் தடையாக இருக்கிறதோ அங்கெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய ஒர்க்கை அதிகமாக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர்களுக்கு புரிய வைத்து டவுட்ஸ கொஸ்டின்ஸ புரிய வச்சு தைரியமா செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பொய்யும் வதந்தியும் உங்களை பொசுக்காது, நசுக்காது. இந்த பொய்யும் வதந்தியும் உங்களை பொசுக்கவும் நசுக்கவும் முடியல அப்படிங்கிற உங்களுடைய எதிரிகளுக்கு தெரிஞ்சாலே அவர்கள் பொசுங்கி போவார்கள், நசுங்கி போவார்கள்.